அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு வரலட்சுமி தின நோன்பு நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் சீதாம்மா சார்பாக நான் சொல்லிக்கிறேன். இது எங்கள் வீட்டுக்கு 26ஆம் வருட நோன்பு. 26 வருடமாக எங்கள் வீட்டுக்கு வரலட்சுமி அவருடைய புண்ணியத்தில் வந்துட்டுருக்காங்க. இந்த வருடமும் எப்பயும் போல் முதல் நாள் வியாழக்கிழமை அம்பாள் அலங்காரம் பண்ணி வீட்டில் வச்சாச்சு. இது அடுத்த நாள் காலையில் வெள்ளிக்கிழமை விடிய காத்தால பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறது எங்களோட வழக்கம். சிலர் வீட்டில் முதல் நாளே அம்பாள் அழைப்பு இருக்கும். எங்கள் வீட்டில் அன்னைக்கு காலையில் அழைக்கிறது தான் வழக்கம். இப்போ வெள்ளிக்கிழமை காலையில் வீட்டு வாசலில் அழகாக கோலமெல்லாம் போட்டு வச்சாச்சு. அதில் கும்ப கலசத்தை மகாலட்சுமியாக வரலட்சுமியாக நினச்சி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு அச்சதை அரிசியும் தீர்த்தமும் கொடுத்து வீட்டுக்குள்ளே அழைக்கிறோம். ஒவ்வொரு படியிலையும், அதாவது படி இருந்துச்சுன்னா அந்த ஒவ்வொரு படியிலையும் அம்பாளோட மனையை வச்சு தீர்த்தம் தெளித்து அச்சதை அரிசி போட்டுட்டு உள்ளே கொண்டுட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம் இத்தனை வருடங்களாக. இது எங்களுக்கு எங்களோட முன்னோர் சொல்லி கொடுத்த வழி. வீட்டுக்குள்ளே கும்ப கலசத்தை அழைச்சதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கள் வீட்டோட மூலஸ்தான அம்பாள். இந்த அம்பாள் வந்து குத்து விளக்கால் செய்யப்பட்ட அம்பாள். இந்த அம்பாளுக்கு மலர் மாலை, புஷ்ப மாலை எல்லாம் சாத்தி, இதில் பஞ்சு மாலை ரொம்பவே முக்கியமான விஷயம். பஞ்சு மாலையெல்லாம் சாத்தி உங்கள் வீட்டில் கூடிய ஆபரணங்கள், நகை நட்டு உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை போட்டு அம்பாள் அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் அம்பாளுக்கு அர்ச்சனை. அர்ச்சனையில் வந்து குங்கும அர்ச்சனை, மலர் அர்ச்சனை, லக்ஷ்மி கனகதாரா சோஸ்திரம் இதெல்லாம் ரொம்பவே முக்கியமான விஷயமா கருதப்படுது. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து நம்ம பிரசாதம் படைக்கிறோம். அந்த பிரசாதத்தில் இந்த வருடம் எங்கள் வீட்டில் பொங்கல், சுண்டல், ரவை பணியாரம் படைச்சோம். அப்புறம் தீபதூப ஆராதனை காமிச்சு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆலத்தி எடுக்கிறோம். இந்த ஆலத்தியில் ஒரு சைன் லாங்குவேஜே இருக்குது. ஏன்னா அம்பாள் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டான்னு சொல்கிற விதமாகவும், அப்புறம் எங்கள் வீட்டில் பூஜை முடிஞ்சிருச்சு, எல்லா சுமங்களையும் எங்கள் வீட்டுக்குள்ளே வரலாம் அப்படின்றத ஒரு சிம்பாலிக்காக எல்லாருக்கும் சொல்லாமல் சொல்கிற மாதிரி இந்த ஆலத்தி இருக்கும் வெளியில். இதை பார்த்து எல்லா சுமங்களையும் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. இதில் தாம்பூலம் கொடுக்குறது ரொம்பவே சிறப்பு. தாம்பூலத்தோட பேசிக் திங்ஸ்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை, பாக்கு, 1 ரூபாய் காசு, மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், வளையல் கொடுத்தாலே போதும். உங்கள் வீட்டோட வசதிக்கு ஏற்ப உங்களால் முடிஞ்ச ஒரு பொருளையுமே நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் முடித்து நீங்களும் ஒரு ஒத்தப்பட கணக்கில் சுமங்கலிகள் வந்தாங்கன்னா ரொம்பவே சிறப்பு. இதெல்லாம் முடித்து நைட்டு வந்து புனர்பூஜை, அதாவது அந்த கும்பம் இருக்கு இல்லையா, அந்த கும்பத்தை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய அரிசி பானையில் அந்த கும்பத்தை ஒரு பொழுது, அதாவது ஒரு இரவு வச்சு அடுத்த நாள் காலையில் மறுபடியும் அந்த கும்பத்தை எடுத்து நம்ம புனர்பூஜை பண்ணுற விதமாக தீபதூப ஆராதனை காமிச்சு ஆலத்தி எடுத்து நம்ம வரலட்சுமி விரதத்தை நம்ம முடிக்கிறோம். இந்த வருஷம் முடிஞ்சு நம்ம அடுத்த வருஷம் வரலட்சுமி விரதத்தை சந்திக்கலாம்.